Hi friends, welcome to DAKSHA SASWIN kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா காளான் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். காளான் ஒரு டப்பா வாங்கி வச்சுருக்கேன். அதை வந்து மேலே உள்ள அழுக்கெல்லாம் வந்து மேலே டஸ்ட்டாக இருக்கும், அதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் அரை ஸ்பூன். புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊறட்டும். அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் போட்டுக்கலாம். ஆயில் சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குறோம். பச்சை மிளகா ஒன்று கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம்.
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். காளானை போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். தயிர் ஒரு ஸ்பூன் விட்டுக்குருவோம். இந்த ஸ்டேஜில் பாஸ்மதி ரைஸ் ஒன்றரை கப் ஊற வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கப்புக்கு ஒன்றரை ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். அது ஒன்றரை கப் போட்டிருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி ஊ ஆல்ரெடி கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குது. இன்னும் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவைக்கேற்ப. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். அதுக்கு பிறகு குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுக்கலாம். ரைஸ் ஓரளவு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் குக்கர் மூடியை போட்டுக்கலாம். போட்டு ஒரு விசில் வச்சுக்கலாம். பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிருக்குங்க. நல்லா பொழு பொழுன்னு இருக்குது.
இதே மாதிரி பிரியாணி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா DAKSHA SASWIN YouTube சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.